JK YouTube.
ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை 7.5 மருத்துவ உள் இடஒதுக்கீடு மூலம் நனவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நீட்டை வென்ற எங்கள் எடப்பாடியார்.
மாணவர்களின் மருத்துவராகும் கனவினை மெய்ப்பிக்கும் வகையில் 6 முதல் 12வது வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணாக்கர்களுக்கு மருத்துவ படிப்பில் உள் ஒதுக்கீடாக 7.5 விழுக்காடு வழங்க மாண்பு அம்மாவின் அரசு அவசர சட்டம் பிறப்பிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
7.5 ரிசர்வேஷன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இருக்கு இல்லையா? அப்படி அதெல்லாம் இருக்கனால தான் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ டாக்டர் ஆகுறாங்க. வந்து இப்போ நாங்கள் ப்ரைவேட்லலாம் போனால் எங்களால் அவ்வளோ பணம் கட்டிலாம் படிக்க முடியாது. இப்போ நீட் அப்படின்னா எங்களுக்கு ஒரு 7.5 ரிசர்வேஷன் இருக்கனால ஒரு 380 மார்க்ஸ் எடுத்தால் கூட எங்களுக்கு வந்து டாக்டர் ஆகிறதுக்கு வந்து சீட்டு கிடச்சிரும். இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதனால தான் இப்போலாம் டாக்டர் ஆகுறாங்க. எல்லாத்துக்குமே கனவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ 7.5 இருக்கா, அதை ஒரு 10ஆவோ இல்லை ஒரு 15ஆவோ எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் அது நல்லா வருவாங்க.